ஆறாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும் தமிழ் புதல்வன் திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mkstalin கோவையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ் புதல்வன் திட்டத்தினை உதகை அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்து 25 தமிழ் புதல்வன் திட்ட பயனாளிகளுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் வங்கி கணக்கு பற்று அட்டைகள் வழங்கினார். முதல் கட்டமாக நீலகிரி மாவட்டத்தில் தமிழ் புதல்வன் திட்டத்தில் 1090 மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, கூடுதல் ஆட்சியர் கௌஷிக், சமூக நலத்துறை அலுவலர் பிரவீணாதேவி, முதன்மை கல்வி அலுவலர் கீதா உட்பட அரசு துறை அதிகாரிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அந்தந்த வங்கி மேலாளர்கள் மேடைக்கு செல்வன் ஞானபிரகாஷ், முதலாம் ஆண்டு தமிழ், அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, உதகை. செல்வன் சந்தோஷ், மூன்றாம் ஆண்டு.
இங்க பாரு.
சந்தோஷை தொடர்ந்து
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.